எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
மேம் அவங்களுக்கு வேலை முடிச்சிருச்சா, கிளம்பலான்னு இருக்காங்க மேம்.
டேய் இல்ல இல்ல, நீ எப்படியாச்சும் அவனை அங்கேயே நிறுத்தி வை.
மேம் எப்படி மேம் அவங்க கிளம்புறாங்க நிற்கிறாங்க மேம்?
ஏய் அவன் இப்ப கிளம்ப கூடாது சொன்னதை மட்டும் செய்டா. இப்பதான் உங்க ஃபேமிலியை பார்த்தா அவங்க இன்னும் வரல, தயவு செஞ்சு சொல்லு. ஏதாச்சும் பண்ணி அவனை அங்கேயே நிறுத்த வை. அவன் இப்ப வந்துட்டானா கண்டிப்பா காப்பாத்திடுவான்.
மேம் எனக்கு ஒரு ஐடியா மேம். இன்னொரு ஆப்ரேஷன் இருக்கு, அந்த டாக்டர் வேற வந்துட்டாரு. அந்த டாக்டர் வெளியில அனுப்பிச்சு விடுற மாதிரி ஏதாவது பண்ணுங்க மேம்.
டாக்டர் ஃபோன் நம்பர் மட்டும் என்கிட்ட கொடு.
ஆ ஓகே மேம், நோட் பண்ணிக்கோ. Zero three ma'am.
ஓகேடா, நான் பாத்துக்கிறேன்.
மேம் சீக்கிரம் மேம், கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க மேம்.
ஃபோன் என்ன பார்க்கல?
மேம் இல்லை மேம், அவர் வந்து கேட்டால் தான் நான் லாக்கரில் போட்டு பூட்டியிருக்கேன் மேம். மேம் ஓகே மேம், அவங்க அம்மாவை காலில் விழுந்து கெஞ்ச வைக்கிறேன் மேம், அப்போ தான் அவர் சம்மதிப்பாரு.
டேய் அவனை எக்காரத்து கொண்டு அங்க இருந்து அமுச்சு விட்றாத.
ஆ ஓகே மேம், நான் பார்த்துக்கிறேன் மேம். அந்த டாக்டர் கிட்ட மட்டும் சொல்லிருங்க மேம்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா, என்ன பண்ணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். அவனை வந்து எங்கேயும் உட்கார மட்டும் விட்டுறாத, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஆ ஓகே மேம், பார்த்துக்கிறேன். சரி மேம், நான் வைக்கிறேன் மேம், பேசிட்டே இருந்தவருக்கு டவுட் வரும்.
ஆ ஓகேடா.
அம்மா யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? இல்ல சார், ஒரு பேஷண்ட் ஃபோன் பண்ண சொன்னாங்க, அதான் சார். டாக்டர் எப்போ வருவாங்கன்னு கேட்டா அதனால தான் சார். சரி ஓகே, என் ஃபோன் எடுத்துட்டு வாங்க போங்க. ஓகே சார். இப்போ என்ன பண்றது? போங்க, நின்றுட்டு இருக்காம. அதோ போறோம் சார்.
ஐயோ டாக்டர் டாக்டர்
அப்பா சொன்ன மாதிரியே வந்துட்டாங்க. எப்படியோ உங்க அவனை மயக்கிட்டாங்கன்னா போதும்.
டாக்டர் டாக்டர்
ஆ வாங்கம்மா, என்னாச்சு? என்னமாச்சு?
டாக்டர், என் பொண்ணு பைக்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆச்சு டாக்டர். என்னன்னு வந்து பாருங்க டாக்டர்.
வேற டாக்டர் இருந்தாங்களே பாருங்க மேம், அவங்கள அமுச்சு வச்சுட்டு தான் இங்க வந்தேன்.
இல்ல டாக்டர், அவருக்கு ஏதோ ஃபோன் வந்துருச்சு போயிட்டாரு டாக்டர். கொஞ்சம் வாங்க டாக்டர். அவர் தான் உங்ககிட்ட போய் கேட்க சொன்னாங்க டாக்டர். வாங்க டாக்டர்.
எப்படியும் நம்ம சொன்ன மாதிரியே நல்லா இது பண்றாங்க. சும்மா ஒரு பிட்டை தான் போட்டுட்டு இந்த டாக்டர் கிட்ட வந்து கேட்டீங்கன்னா உங்க பொண்ணு கண்டிப்பா பொழைச்சிருவான்னு என்னம்மா பேசுறாங்க.
டாக்டர் டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், ரொம்ப ரத்தம் போகுது டாக்டர், வாங்க டாக்டர்.
இருங்க மேம், வேற டாக்டர் இப்ப வருவாங்க.
டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், வாங்க டாக்டர், என் பொண்ணு பாவம் டாக்டர்.
அம்மா உங்க கஷ்டம் எனக்கு புரியுது, என்னோட கஷ்டத்தையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. நான் வந்ததே ஒரு ஆபரேஷனுக்காக தான்மா, நான் போகணும்.
டாக்டர் டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், என் பொண்ணு பாவம் டாக்டர்.
இவர் என்ன போறேங்கிறாரு? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. இன்னும் ரெண்டு செகண்ட்ஸ்ல டாக்டர் வந்துருவாங்க பாருங்க.
Doctor please doctor.
இல்லம்மா, என்னோட ஒய்ஃப் வேற அங்க தனியா இருக்காங்கம்மா, பிரெக்னெண்டா இருக்காங்க, ப்ளீஸ்டா. அவங்க ஏற்கனவே பெரிய பிரச்சனையில தான் வந்திருக்காங்க, ப்ளீஸ் அம்மா இன்னும் கொஞ்சம் பேசுங்கம்மா.
என்னப்பா ஒரு ஒய்ஃபுக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்றாங்க.
அம்மா இல்ல, அவர் சும்மா தான் சொல்றாரு, நீங்க பேசுங்க.
டாக்டர் உங்க ஒய்ஃப் நல்லா இருப்பா, என் பொண்ணு மட்டும் காப்பாத்திட்டீங்கன்னா உங்க ஒய்ஃப் நல்லா இருப்பா டாக்டர், கொஞ்சம் வாங்கப்பா.
உங்களோட பிரச்சனை எனக்கு புரியுதுமா, அஞ்சு நிமிஷத்துல டாக்டர் வந்துருவாங்க.
டாக்டர் டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், என் பொண்ணு பாவம் டாக்டர்.
அம்மா என் பக்கம் என்ன கொஞ்சம் யோசிங்களேம்மா.
டாக்டர் உங்க காலில் கூட விழுந்துட்டேன் doctor, please doctor please doctor.
ஐயோ அம்மா எந்திரிங்கம்மா.
டாக்டர் என் பொண்ணை காப்பாத்துங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
ஐயோ என்னம்மா, என்னோட நிலைமையை கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கிறீங்களா?
டாக்டர் உங்க ஒய்ஃப் நல்லா இருப்பா, வந்து காப்பாத்துங்க டாக்டர், வாங்க டாக்டர். உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன் டாக்டர், காலில் கூட விழுந்துட்டேன், கெஞ்சி கேட்டுக்கிறேன் டாக்டர்.
ஏற்கனவே அவ சோகமா இருந்தாம்மா, ஏற்கனவே பிரச்சனைம்மா, அவங்க கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோங்களேன். என்னம்மா இப்படி வந்து கெஞ்ச கேட்டா என்னம்மா நான் பண்ணுவேன்?
டாக்டர் நான் தான் சொல்கிறேன், உங்கள் ஒய்ஃப் நல்லபடியாக இருப்பா, என் பொண்ணை காப்பாத்துங்க டாக்டர், வாங்க டாக்டர்.
சரி அம்மா எந்திரிங்க வாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர்,
நீங்க முதல்ல எந்திரிங்கம்மா, எந்திரிங்க.
ரொம்ப நன்றி டாக்டர். என் முன்னாடி நீங்கள் கடவுளாக தெரியுறீங்க.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும் அம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஐயோ நீங்கள் வேற, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். என் பொண்ணை காப்பாத்துறீங்களா, அது போதும், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆமா ஓகேம்மா, இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்கம்மா.
கண்டிப்பாங்க.
எனக்காக காசு கொடுத்து உதவி பண்ணியிருக்கீங்க, இதை கூட பண்ண மாட்டேனா? என் பொண்ணு பொழைக்கிறதுக்கு காரணமே நீங்களும் அந்த டாக்டர் தானே. காசு இல்லாமல் நின்றுட்டு இருந்தேன் என் பொண்ணை காப்பாத்துறதுக்கு நல்லபடியாக காப்பாத்துறீங்களா, அது போதும்.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, பரவாயில்ல.
நான் என் பொண்ணு போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ போங்கம்மா. Hello ma'am.
ஆ சொல்லு, ஏதாவது நல்லபடியா முடிஞ்சா?
ஆமாம் மேம், எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நீங்கள் எப்போ மேம் அவங்களுக்கு காசு கொடுத்தீங்க?
நான் அந்த டாக்டரை வச்சே காசு கொடுக்க வச்சிட்டேன்டா.
இனி ஃபைவ் ஹார்ஸ்க்கு வெளியில் வர மாட்டாங்க மேம்.
கன்ஃபார்மா தெரியுமாடா?
மேம் எல்லாமே தெரியும் மேம், தெரிஞ்சனால தான் சொல்கிறேன் மேம். மேம் அவங்க ஃபேமிலி உங்கள் ஃபேமிலி எப்படி மேம் நிறுத்துவீங்க?
ஏ அவங்க கோவில்ல இருக்காங்க, கோவிலுக்கு போனா எப்படி லேட் ஆகும், அதை வச்சே நான் பாத்துக்கிறேன். ஃபைவ் ஹார்ஸ்க்கு அவங்கனால வெளியில வர முடியாது, நான் பாத்துக்கிறேன். ஐயர்கிட்டயும் நான் சொல்லிட்டேன், நான் பாத்துக்கிறேன்.
மேம் எப்படி மேம் அவங்க கோவிலுக்கு தானே மேம் போயிருக்காங்க?
ஏய் ஏற்கனவே உங்க பையனுக்கு ஏதோ தோஷம், இப்ப அதை சரி பண்றதுக்காக போயிருக்காங்க விடு. அஞ்சு மணி நேரத்துக்கு ஐயர் எப்படி வெளியில விட மாட்டான்.
மேம் அந்த பொண்ணு ஃபோன் அடிச்சிட்டா?
ஏ ஐயர் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லி சொல்லிட்டாரு, நான் பாத்துக்கிறேன். இல்லாட்டினா மணி அடிக்கிற சவுண்டு கண்டிப்பா கேட்காது.
ஆ ஓகே மேம்.
சரிடா, இப்படி தனியா நின்னு பேசிட்டு இருக்காத, அவன் பாத்துருவான். கன்ஃபார்மா தெரியல, அஞ்சு மணி நேரத்துக்கு வர மாட்டாங்க.
இல்லை மேம் கண்டிப்பாக வரமாட்டாங்க. அந்த பொண்ணுக்கு நல்லாவே அடிபட்டிருக்கு மேம். ஆமாம் மேம், இப்போ வர வந்து கேட்டாங்க மேம் யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கேன்னு.
சும்மா சும்மா எனக்கு ஃபோன் அடிச்சிட்டு இருக்காதடா, அதுக்கப்புறம் பாத்துக்கிறேனா. நானா ஃபோன் அடிச்சா மட்டும் நீ எடு.
ஆ ஓகே மேம்.
அவ செத்து போனதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே போவாங்க, அப்ப பாத்துக்கிறேன். அந்த அழகைய என் கண்ணால நான் பார்க்க போறேன்.
ஓகே மேம், நான் வச்சிட்றேன் மேம்.
ஆ ஓகே வச்சிட்றா.
டேய் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டியாடா?
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாத்துக்கிட்டையும் போய் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணு, ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணுன்னு புடுங்கிட்டு இருக்கீங்க. இதுதானே எல்லாத்தோட ஃபோனையும் புடுங்கி வச்சிருக்கீங்க. ஒரு ஐயர் சொன்னாங்கன்னு எப்படியா பண்றது?
ஏ அவங்க சொன்னதை கேட்கணும், சொன்னதை மட்டும் செய். புதுசா போய் யாராச்சும் ஃபோன் அடிச்சாங்கன்னா அவ்வளவுதான், கெட்ட சகுனமாயிரும்.
கௌசி வீட்டுல இருக்காமா?
டேய் கதிர்கிட்ட ஃபோன் அடிச்சிட்டேன்டா, அவன் அப்போ வீட்டில் தான் இருந்தான்.
சரி ஓகே, ஃபோன் எல்லாம் சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கு மேல யார்ட்டையாவது போய் கேட்டீங்க அவ்வளவுதான். நீங்க கதிர் வீட்டுல தானே இருக்காங்க.
டேய் கதிர் வீட்டில் தான்டா இருக்கான்.
சரி ஓகேம்மா.
எவனாச்சும் பூச முடியிற வரைக்கும் கோவிலை விட்டு வெளியில போங்க, உங்களுக்கெல்லாம் இருக்குடா.
ஆமா, தங்கச்சி எல்லாத்தையும் தண்ணி மோந்துட்டு வான்னு சொல்லிட்டீங்க, பசங்க எல்லாத்தையும் மாலை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் எங்க இருந்து போறது? ஒரு பக்கம் அதை பண்ணு, ஒரு பக்கம் இதை பண்ணு, எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. அங்க இருந்து எங்க வெளியில போறது?
ஒழுங்கு மரியாதை வேலை எல்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு தான் போறீங்க. எவனாவது அதுக்கு முன்னாடி வெளியில போனீங்க அவ்வளவுதான் நீங்களாம்.
சரிங்கம்மா, உத்தரவு போட்டீங்களோ நடத்திடலாம். உங்க கட்டளையே எங்க சாசனமா கிளம்புங்க.
நல்லா டைலாக் பேசாத, ஃபோன் எவனாவது சுவிட்ச் ஆஃப் பண்ணாம இருங்க, உங்களுக்கெல்லாம் இருக்கு.
ஆமாம்மா, எல்லாத்து போனையும் எண்ணி புடுங்கி வச்சுட்டு சும்மா சுவிச் ஆஃப் பண்ணாதீங்களா.
கதிர் ஏன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன் கதிர் சுவிட்ச் ஆஃப் பண்ணீங்க? நீங்க தானே சொன்னீங்க எப்ப வேணாலும் ஃபோன் அடிங்கன்னு. எனக்கு இப்ப ரொம்ப வலிக்குது கதிர். அண்ணா அண்ணாக்கு ஃபோன் அடிக்க. ஐயோ அண்ணா நீங்களும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்களா? அண்ணா ரொம்ப வலிக்குதுண்ணா. அண்ணா முடியலண்ணா, ரொம்ப வலிக்குதுண்ணா. அண்ணா யாராச்சும் வாங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. ஆஹா ரொம்ப வலிக்குது. ஏன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க எல்லாரும்? எனக்கு ரொம்ப வலிக்குது. யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? ஆன்ட்டி எங்க போனீங்க? ஆ ரொம்ப வலிக்குது. ஆ முடியல, ரொம்ப வலிக்குது கதிர். வாங்க கதிர் சீக்கிரம், கதிர் சீக்கிரம் வாங்க ப்ளீஸ் கதிர். நான் ஃபோன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், யாராச்சும் எடுங்க ப்ளீஸ். அம்மா ரொம்ப வலிக்குது. ஐயோ ஃபோன், ஐயோ ஃபோன் உடஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? எடுத்து ட்ரை பண்ணுவோம். ஃபோன் எடுக்க முடியலையே. கதிர் எங்க இருக்கீங்க? வாங்க கதிர், என்னால சுத்தமா முடியல. ஐயோ எந்திரிக்க முடியலையே.
ஆ ரொம்ப வலிக்குது.
ஃப்ளைட் என்ன கொஞ்ச நேரத்துல எடுத்துரும், பயமா இல்ல?
அப்படியெல்லாம் எந்த பயமே இல்லையே.
ஆ மேடம்க்கு எந்த பயமுமே இருக்காது.
ஏய் உண்மையாலுமேப்பா எனக்கு எந்த பயமுமே இல்ல.
அப்படியே படுத்து தூங்கிடுவ நீ. உனக்கு என்ன பயம் இருக்க போகுது?
உண்மையாலுமே எனக்கு பயம் இல்ல.
ஆ நானும் நம்புறேன்.
ஏய் சொன்னாலும் சொல்றனாலும் உண்மையா பயம் இல்ல.
ஓஹோ, உண்மையுமே பயம் இல்லையோ?
எனக்கெல்லாம் சுத்தமா பயம் இல்லப்பா, எனக்கு ஜாலி தான். என்ன நீங்க ஜன்னலோரத்தை பிடிச்சிட்டீங்க, எனக்கு கொடுங்க.
நீ படுத்து தூங்குறதுக்கு உனக்கு வேற ஜன்னல் வருமா?
எனக்கு வேணும் கொடுங்க.
இன்னும் ஆஃப் அன் அவர் இருக்கு. ஆஃப் அன் ஹவர்ல ஏறி வந்து உட்காந்துட்டோம்.
அப்புறம் கிளம்ப போதுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க.
அவன் இப்படிதான் பண்ணுவான், கொஞ்சம் லேட்டா தான் எடுப்பான். புக் பண்ணும்போதே டைமிங்க பார்த்துட்டேன்.
Okay okay. அம்மா எனக்கு எப்படி டக்குன்னு ஃப்ளைட் டிக்கெட் போட்டீங்க? நீங்க போய் அங்க எங்க தங்க போறீங்க? என்ன இப்படி கூட்டிட்டு போயிட்டு நடு ரோட்ல நிக்க வச்சிருவீங்க போல.
அப்படியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, மேனேஜர் வீடு கொடுத்துருக்காங்க, அங்க போய் தங்கிக்கலாம்.
நல்ல வீடா இல்ல எது பாத்தீங்களா?
என் வைஃப் தங்க போற வீடு மாளிகை தான், அமைதியாரு.
அத நீங்க சொல்லக்கூடாது, நான் சொல்லணும். ஏதோ நம்புற ஒழுங்கா மட்டும் வீடு இல்லாம இருக்கட்டும், உடனே ஃப்ளைட் பிடிச்சு வந்துருவேன்.
ஓஹோ, அவ்வளோ தைரியம் இருக்கும்.
உங்களையும் அப்படியே இழுத்துட்டு வந்து என்ன விட்டுட்டு போக சொல்லிடுவேன்.
அப்ப நான் இல்லாம இருந்துருவ தானே?
ஆமா நீங்க எல்லாமே நான் இருந்துருவேனே.
பாக்குறேமா பாக்க.
இப்பவே எனக்கு தூக்கம் வருது.
சரி வா படுத்து தூங்கு.
உங்களுக்கு தோல்ல வலிக்குதுன்னு சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேமா தூங்கு.
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன். உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா ரோஜா.
ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஃபோன் கொடுங்கம்மா, ஃபோன் மட்டும் அடிச்சுட்டு தரேன்.
டேய் என்னடா இப்படி பண்ற?
அம்மா கௌசிக்கு மட்டும் ஃபோன் அடிச்சுட்டு கொடுத்துட்றேம்மா.
அத போன் சுவிட்ச் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி போன் அடிக்க மாட்டியாடா?
மாமா ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்.
சரி எடுத்துக்கோ.
அம்மா ஏன் ஃபோன் எங்கம்மா?
சார் பொண்ணுங்க போன்ல போன் அடிக்க மாட்டாரோ? அடிடா. யார் போன்ல இருந்து போன் அடிச்சா என்ன அடி?
அதுக்குன்னு என் ஃபோன்ல இருந்து ஃபோன் அடிக்க மாட்டேன் நான்.
ஏ நீ அந்த போன்லயே இருந்து போன் அடி, உன்னோட அடியில இருக்க காவியோட போன் தான் மேல இருந்துச்சு.
சரி ஓகே அடிக்கிறேன்.
சரிடா நாங்க கோவிலுக்குள்ள போற வந்துருங்க.
ஆ சரிம்மா. ஏம்மா எப்படி ஓபன் பண்ண? ஏன்னா எனக்கு பாஸ்போர்ட் தெரியும். ஏய் என்னடா, அவன் ஏன் பாஸ்போர்ட் தான் போட்டு வச்சிருக்காங்கனால நல்லாவே தெரியும். ஓஹோ ஜோடி பொருத்தமா? ஓகே போடு போடு. அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் நீ கண்டுக்க கூடாது. சரிங்க சார் போன் அடி.
நீங்கள் அழைக்கும் நபர் தற்பொழுது சுவிட்ச் ஆஃபில் உள்ளது.
ஏய் என்ன சுவிட்ச் ஆஃப்னு வருது? சுவிட்ச் ஆஃப்னு வருதா? இன்னொரு வாட்டி கால் பண்ணு.
நீங்கள் அழைக்கும் நபர் தற்பொழுது சுவிட்ச் ஆஃபில் உள்ளது.
ஏய் ரிட்டர்ன் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. ஒருவேளை கௌசி தூங்கிட்டு இருக்கனால கதிர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏ ஆமா கதிருக்கு போன் அடிப்போம். சப்போஸ் கதிர் வீட்ல இருந்தாருன்னா அவரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருப்பாரு கௌசி தூங்குறனால.
நீங்கள் அழைக்கும் நபர் தற்பொழுது சுவிட்ச் ஆஃபில் உள்ளது.
அப்ப கதிர் வீட்டுல தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவர் போனும் சுவிட்ச் ஆஃப் தான் வருது. டேய் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சரி விடு, கௌசி தூங்கிட்டு இருக்கனால எப்போதும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் வச்சிருப்பாங்க விடு. டேய் உண்மையுமே சுவிட்ச் ஆஃப் தானே? டேய் எருமை கால் பண்ணலடா, சுவிட்ச் ஆஃப் தானே வந்து அமைதியா இரு. எப்போதுமே இவங்க அப்படிதானே பண்ணுவாங்க விடு. அவளே எப்பயாச்சும் கொஞ்ச நேரம் தான் தூங்குறா, தூங்கிட்டு விடு. ஆமாண்டா ஓகே, ஏதோ நீ சொல்ற நானும் நம்புறேன். ஏய் உண்மையதான் சொல்றடா. ஆஹா எனக்கு கொஞ்ச நேரத்துல போனை கொண்டு போய் கொடுக்கலாம்னு என்ன செருப்பால அடிப்பாங்களா? பேசாம என்ன பண்ற, இந்த போனை ஒளிச்சு வச்சுக்கோ, காவியா என்னென்ன பண்ணிருக்கான்னு பாப்போம். செருப்பு ஏண்டா உன்னை என்னன்னு போட்டு சேவ் பண்ணிருக்கான்னு பாப்போம். அதை பார்த்து நம்ம ஒண்ணும் புடுங்க போறது இல்லடா, அமைதியா இரு. நீங்க தான் சொல்லி கொடுத்துருக்கீங்க, அதனாலதான் பிரபா அம்மா போன் பாத்திருப்பாங்கன்னு வா. அதான்டா நல்லது சொன்னா கேட்க மாட்டீங்களே. முதல்ல நல்லது சொல்ல கேட்கட்டுமா கேட்க வேணாமா நான் சொல்றேன்.
டே போடா போடா. ஆ உன்னை பத்தி நல்லாவே எனக்கு தெரியும். ஆ தெரியுதுல, கிளம்பு. ஆடா உனக்கு அம்மா கிட்ட போட்டு கொடுக்கப்பா சாமி, தயவு செஞ்சு விட்டுடா. அவ கிட்ட பேசலாம்னு நினைச்சா தங்கச்சி போனே எடுக்கல. சரி விட, கொஞ்ச நேரம் கழிச்சு கதிரே போன் அடிப்பான், அப்ப பாத்துக்கலாம். ஆமா எப்படியோ அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிடுவாங்க, அப்ப பாத்துக்கலாம்.
எப்படியாச்சும் அந்த போன் எடுப்போம். ஆ நகுந்தாலே ரொம்ப வலிக்குதே கதிர். அம்மா யாராவது வாங்கம்மா. ஆன்ட்டி இருக்கீங்களா? எங்க போனாங்க பக்கத்து வீட்டு ஆன்ட்டி? வலிக்குதே ரொம்ப. ஐயோ முடியலையே. அது சீக்கிரம் வாங்க கதிர், என்னால சுத்தமா முடியல.